ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது நமக்கு தேவையா கோபி அப்படின்னு சொல்லிட்டு சாம்பியன் டிராஃபி நடத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது கோடி நஷ்டமாயிருக்குங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. சம்பளத்தெல்லாம் கை வச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து எதிரான தோல்வி குறித்தும் முன்னாள் பாகிஸ்தான் வீரர் மிஸ்பா உல் ஹக் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. இந்த சாம்பியன் டிராஃபி ஏன் நடத்துனீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிஸ்பா உல் ஹக் முன்னாள் பாகிஸ்தான் வீரர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இது நமக்கு தேவையா, ஏன் சாம்பியன் டிராஃபி நம்ம நாட்டில் நடத்தணும், எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது கோடி நமக்கு லாஸ் ஆகணும், இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இது வரைக்கும் எந்த கிரிக்கெட் வாரியம் நடத்தினாலும் அவங்களோட லாபத்தை தான் பார்ப்பாங்க. பாகிஸ்தான் ஏன் இந்த மாதிரி இருக்குது, தங்களால் நடத்த முடியலன்னா விட்டுட்டு இருக்கணும், வேறு எதனா கண்ட்ரியில் நடத்திருப்பாங்களா, இத்தனை கோடி லாஸ் ஆகிருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயரும் சரியாக விளையாடல. அவங்க செமிஃபைனல் ஃபைனல் போயிருந்தாங்கன்னா ரசிகர் நிறைய வந்திருப்பாங்க, நிறைய காசுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கும். எங்களை அவங்களோட லாஸுக்கு முக்கிய காரணம் நான் பாகிஸ்தான் வீரர்களை சொல்லுவேன். அதே போல் நியூசிலாந்தில் போயிட்டு ரொம்ப சொதப்பலான கிரிக்கெட் விளையாடுறாங்க. வெறும் நூற்றி வெறும் தொண்ணூற்றி ஒரு ரனுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகுறாங்க பாகிஸ்தான் அணி. நான் என்ன நினச்சி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு அடிக்கலாம் அந்த பிச்சில் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நியூசிலாந்து விளையாடினாங்க. ஆனால் வெறும் தொண்ணூற்றி ஒரு ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. பாகிஸ்தான் ரொம்ப பார்க்க கஷ்டமாக இருக்குது அவங்களோட ஃப்யூச்சர் நினச்சா. அதனால் இது தேவையில்லாது நடத்தி தேவையில்லாத பாகிஸ்தான் தன் வாயிலே தன் சூனியை வச்சுக்கிட்ட போல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆஷா பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. ஏன் நடத்தணும், ஏன் இந்த லாஸு? ஏன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது கோடின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ பெரிய காசு தொகையை லாஸ் பண்ணியிருக்கும் போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வரையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது இல்லாமல் இப்போது அவங்களுக்கு சலுகையில் அப்புறம் அந்த ஊதியத்தெல்லாம் கூட கை வைக்க போகிறதா தகவல் தகவல் வந்திருக்குங்க. சம்பளம் கம்மி பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு சலுகை இருக்கிறது எல்லாமே கம்மி பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. நம்ம சிவனேன்னு எங்கன்னா விளையாடிட்டு போயிருந்துருக்கான், நமக்கு இது தேவையான்னு சொல்கிற மாதிரி தேவையில்லாத நடத்தி சாம்பியன் ட்ராஃபி நாங்களும் நடத்துவோம்னு சொல்லிட்டு லாஸ் ஆயிடுச்சு. பட் நம்ம நடத்தணுங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் எவ்வளோ கோடி நமக்கு லாபம் வந்துச்சு. பட் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கமல் என்ன சொல்கிறீங்க, இந்தியா தான் காரணம், இந்தியா தான் அவங்க நாட்டில் போய் விளையாடல அதனால தான் காரணம். ஏங்க இதெல்லாம் ஒரு காரணமாக? நியூட்ரல் இதில் விளையாடுறோம் அவ்வளோதான். மற்றபடி பாகிஸ்தான் ஃபுல்லாக அவங்க நாட்டில் தான் ஆடினாங்க. ஏன் ட்ரை சீரீஸ்லேருந்து எல்லாமே அவங்க தான் விளையாடினாங்க. அது ஏன் அவங்களால ப்ராஃபிட் பார்க்க முடியலன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாகிஸ்தான் கிரிக்கெட் நல்லா விளையாடிருந்தால் கண்டிப்பாக ரசிகர்கள் நிறைய வந்திருப்பாங்க, அந்த கிரவுண்ட் செஞ்ச காசுனா வந்திருக்கும். பட் முடியல, பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பாகிஸ்தான் அணியோட பின்னடைவுக்கு இவ்வளோ கோடி ரூபாய் லாஸ், அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.